அமுதமாக இருந்த கீரைக்கறி என்று தமிழ்மணி அகளங்கன் அவர்கள் எழுதிய இலக்கிய தேறல் என்ற நூலில் இருந்த இந்த பாடலை உங்களுக்காக எடுத்து வருகின்றேன். நான் உங்கள் கௌசி. அமுதமாக இருந்த கீரைக்கறி. முடியுடை மூவேந்தரின் சூழ்ச்சியாலே கொடைவள்ளலும் பறம்புமலை அரசனுமான பாரி கொல்லப்படுகிறான். ஒரு இடையனின் வீட்டிலே பாரியினுடைய பிள்ளைகளான அங்கவை சங்கவை என்ற பெண்கள் அனாதைகளாக வந்து தங்கியிருக்கின்றார்கள். மழையிலே நனைந்து நடுங்கிக் கொண்டு அச்சிறு குடிலுக்குள் நுழைகிறார் ஔவையார். நனைந்த ஆடைக்கு மாற்றாடை கொடுத்து உண்ணுவதற்கு உணவு கொடுத்தனர் அந்த பெண்கள். ஔவையாரின் உள்ளத்திலே அவர்கள் கொடுத்த உணவு நீங்காத இடம் பெற்றுவிட்டது. உப்பிட்டு அவர்களை உள்ளளவும் நினைத்தார் ஔவையார். வெய்தாய் நறுவிதாய் வேண்டளவுந் தின்பதாய் நெய்தான் அளாவி நிறம் பசந்த பொய்யாய் அடகென்று சொல்லி அமுதத்தை இட்டார் கடகம் செறிந்த கையார். சூடு குறையாத வண்ணமாக நன்றாக நெய்விட்டு தாளித்து கமகம என்று வாசம் வந்து கொண்டிருந்த பச்சை நிறமான கீரைக்கறியை சோற்றோடு உண்பதற்கு கொடுத்தார்கள். பசியோடு மழைக்குளிரில் நடுங்கி நடுங்கி வந்த ஔவையார் சூடான கீரைக்கறியோடு வயிறார வேண்டிய அளவும் நன்றாக உண்டார். அவருக்கு கீரைக்கறி சாப்பிட்டதாக நினைப்பில்லை. இறவா நிலை அடைய தேவர்கள் அருந்திய அமுதத்தை சாப்பிட்டது போல்தான் இருந்ததாம். அதனால் கீரை கறி என்று பொய் சொல்லி அமுதத்தை இட்டனர் அரிவையர் என்று புகழ்கிறார் ஔவையார். கடகம் என்பது கையிலே அணியும் ஒரு அணிகலன். இதே போல காளமேகம் உண்ட பூசணிக்காய் கறியை பற்றி இங்கு எழுதியிருக்கின்றார். தண்டைக்கால் அம்மை பூசணிக்காய் கறியுடன் காளமேகத்துக்கு ஒரு விருது கொடுத்தார். கொண்டத்தூரில் வாழ்ந்த தண்டைக்கால் அம்மை சமைத்த பூசணிக்காய் கறியை பற்றி வெகுவாக புகழ்கிறார் காளமேகம். கீரையை புகழ்ந்தாலும் அது தகும், ஏனெனில் கீரை சத்துள்ள உணவு. ஆனால் பூசணிக்காயை அவர் புகழும் விதம் புதுமையாக இருக்கிறதா. அன்போடு கொடுத்ததால் ஔவையாருக்கு கீரையும் அமுதமாக இருந்தது போல காளமேக புலவருக்கு பூசணிக்காய் மோட்சத்தையே கொடுக்கும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததாம். கண்டக்கால் கிட்டும் கைலாயம் கை கொண்டு கொண்டைக்கால் மோட்சம் கொடுக்குமே கொண்டத்தூர் தண்டைக்கால் அம்மை சமைத்து வைத்த பூசணிக்காய் அண்டர்காம் ஈசர்க்குமாம். பூசணிக்காயை கறியை கண்டதுமே கைலாசத்தை கண்டது போய் போல இருந்ததாம். கையால் அள்ளி உண்டதுமே மோட்சம் கிடைத்தது போல இருந்ததாம் காளமேக புலவருக்கு. அந்த பூசணிக்காய் கறி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தேவர்களுக்கும் ஏன் சிவபெருமானுக்குமே சிறப்பான விருந்தாக இருக்கும் என்று நகைச்சுவையாக பாடுகிறார் காளமேகம். அடிமனத்திலே பதிந்த எதுவுமே அழிக்க முடியாது. ஒருவர் செய்த உதவியும் அடிமனதில் ஆழ பதிந்து விட்டால் பின்னால் அது அகலவே மாட்டாது. தமக்கு ஒப்பிட்டவர்களின் நினைவுகளை தமது அடிமனதிலே பதியவிட்ட புலவர்கள், அதாவது உள் அளவும் நினைத்த புலவர்கள், அந்த காட்சிகளை எமக்கு உள் அளவும் பதிய வைத்து விடுகின்றார்கள். நன்றி.